லாரி பார்க்க வெயிட்டா தெரிஞ்சது. ஆனா கண்டெய்னரை திறந்து பார்த்தா உள்ள ஒண்ணும் இல்ல. கஸ்டம்ஸ்காரனுக்கு வண்டியில ஏதோ கோளாறுன்னு நினைச்சானுக. செக் பண்ண போனானுக. ஆனா ஒரு ரவுண்டு சுத்தி பார்த்தும் ஒன்னும் கிடைக்கல. முதல்ல இவன் ஓவரா யோசிக்கிறானோன்னு தோணிச்சு. ஆனா டிரைவரோட மொழிய பார்த்ததும் அவன் ஏதோ வேணும்னே மறைக்கிறான்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. ரொம்ப உஷாரா இருந்ததால உடனே வண்டியை விட்டு இறங்கி வெளியே பார்த்தப்போ வண்டிக்கு உள்ள இருக்க இடத்த விட வெளியே நிறைய இடம் இருக்கிறத பார்த்தான். அதனால தன்னோட கெச கரெக்டானு பார்க்க தன்னோட ஆளுங்களை வண்டிக்கு பின்னால நிக்க வச்சு வெளியே சுட சொன்னான். குண்டு உள்ள இருந்து வெளியே வந்துச்சு. அப்போ தெரிஞ்சுது வண்டிக்கு பின்னால ஏதோ ரகசியம் இருக்குன்னு. டக்குன்னு தன்னோட அறிவை எவனோ கேவலப்படுத்திட்ட மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா இங்க இருக்கிற மிலிட்டரி ரொம்ப கொடூரமானவனுங்கன்னு பேரு. அவனுங்க கிட்ட மாட்டுனா நல்லதுக்கு இல்ல. ஆனா எல்லாரையும் சுட்டு தள்ளிடுவானுங்கன்னு நினைச்சப்போ அந்த சொட்ட மண்டையன் தன்னோட ஆளுங்களை சுட வேணாம்னு சொல்லிட்டான். அதுக்கு பதிலா அவங்கள பேசி சமாதானம் பண்ண பார்த்தான். வெளியே வந்தீங்கன்னா எல்லாருக்கும் சாப்பாடு தர்றேன், உங்களை சண்டைக்குள்ள விட மாட்டேன்னு சொன்னான். ஆனா ரொம்ப நேரம் பேசி பார்த்தும் எந்த பதிலும் வரல. அவனுக்கு பொறுமை போய் சுடச் சொல்லலாம்னு இருக்கிறப்போ ஒரு வெள்ளைக்காரி பொண்ணு இரும்பு கேட்ட திறந்தா. இத பார்த்ததும் அந்த சொட்ட மண்டையன் உடனே தன்னோட ஆளுங்களை நிறுத்திட்டு ஃப்ரெண்ட்லியா வாங்கன்னு கூப்பிட்டான். அந்த பொண்ணு நம்மளை காப்பாத்திடுவாங்கன்னு நினைச்சா. ஆனா அடுத்த செகண்டே அவள் சுட்டு கொன்னுட்டானுங்க. அந்த சொட்ட மண்டையனுக்கு அவங்கள விடுற ஐடியாவே இல்ல போல. மத்தவனுங்களுக்கும் அந்த பொண்ணுக்கு ஆன கதிதான் ஆச்சு. எல்லாரும் குண்டு பட்டு செத்து விழுந்தானுங்க. ஒரு கர்ப்பிணி பொம்பளை மட்டும் கண்டெய்னருக்குள்ள தப்பிச்சுட்டா. இப்படித்தான் நான் லக்குல ஒரு பெரிய ஆபத்துல இருந்து பொழைச்சேன். ஆனா இப்போ கேர்லெஸ்ஸா இருக்க நேரம் இல்ல. அந்த சொட்ட மண்டையன் நேரா போகல, உள்ள போய் பார்க்கலாம்னு பிளான் பண்றான். திடீர்னு ஒரு நாய்க்குட்டி வந்துச்சு. அது பார்க்க பாசமா தெரிஞ்சுது. இப்போ நடந்த எதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல மாதிரி இருந்துச்சு. ஆனா கண்டெய்னர்ல இன்னும் ஆளுங்க பொழைச்சு இருக்கிறத பார்த்தப்ப அவன் மூஞ்சில இருந்த சிரிப்பு டக்குன்னு நின்னு போச்சு. மனுஷ உசுர அந்த சொட்ட மண்டையனுக ஒரு பொருட்டாவே மதிக்கல. மிருகத்தை விட கேவலமானவனுங்க. முதல்ல தன்னோட ஆளுங்க கிட்ட அந்த பொணத்தை தூக்க சொன்னான். அப்புறம் தரையில இருக்கிற ரத்தத்தை கழுவ சொன்னான். எல்லா தடயமும் அழியிற வரைக்கும் வெயிட் பண்ணி நிம்மதியா கிளம்பிட்டானுங்க. கண்டெய்னர் கதவு மெதுவா மூடுனப்போ அந்த பொண்ணு ஒரு வழியா நிம்மதியானா. ஆனா இந்த பெரிய கஷ்டத்துல இருந்து தப்பிச்சா எல்லாம் ஓகே ஆயிடும்னு நினைச்சேன். அடுத்து நடக்க போறது இதை விட கொடூரமா இருக்கும்னு அவங்களுக்கு தெரியல. கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு ஒரு பயங்கர ஆட்டத்துல முழிச்சுக்கிட்டா. அந்த கண்டெய்னர் எப்போ ஷிப்புக்கு மாத்துனாங்கன்னே தெரியல. இந்த டைம்ல அந்த ஷிப்பு இதுக்கு முன்னால பாத்திராத புயல்ல மாட்டிக்கிச்சு. அது கத்திக்கிட்டே இருந்தாலும் யாரும் கண்டுக்கல. பெரிய அலை வந்து ஷிப்பை கவுத்து போட்டப்போ அந்த பொண்ணு இருந்த கண்டெய்னரும் தூக்கி எறியப்பட்டுச்சு.